ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் அஜித்குமார். இன்றைக்கி election அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
நான் என்னோட ஓட்டு போடுறதுக்காக வந்தேன்.
உங்களுக்கு தேவையான டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு நீங்கள் போய் ஓட்டு போட போவீங்க. அந்த பூத்தில் வந்து நீங்கள் ஆல்ரெடி ஓட்டு போட்டுட்டீங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க.
அவர் ஓட்ட கள்ள ஓட்டு போட்டாங்கப்பா.
அதாவது உங்கள் ஓட்டை யாரோ ஒருத்தன் கள்ள ஓட்டு போட்டுட்டாங்க அப்படின்னா நீங்கள் உங்களோட ஓட்டு போயிடுச்சு அப்படின்ற அர்த்தம் கிடையாது. அதுக்கு பதிலாக நீங்கள் திரும்பி ஒரு ஓட்டு போடுறதுக்கான சான்ஸே இருக்குது. அது என்ன அப்படின்னா,
Section forty nine P Indian election law forty nine P படி ஒருத்தருடைய ஓட்டு கள்ள ஓட்டா போடப்பட்டிருந்தா அவருக்கு பேலட் ஓட்டுன்னு ஒன்று கொடுத்து அவருடைய ஓட்டு போட அனுமதிச்சிருக்கு.
இந்திய தேர்தல் ஆணையம் விதிகள் நாற்பத்தி ஒன்பது பியின் கீழே வந்து உங்களுக்கு இன்னொரு ஓட்டு கொடுத்தே ஆகும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய தேர்தல் அதிகாரிட்ட வந்து இதை நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணணும். இன்ஃபார்ம் பண்ணோடனே வந்து அது உண்மையிலே கள்ள ஓட்டு போட்டுட்டாங்களா அப்படின்னு சொல்லி அவர் வெரிஃபை பண்ணுவார். வெரிஃபை பண்ணிவிட்டு உங்கள் கையில் செவன்டீன் பி அப்படின்னு சொல்லி ஒரு படிவத்தை கொடுப்பாரு. அதை நீங்கள் வாங்கி நம்ம வாக்குச்சீட்டின் மூலியமாக ஓட்டு போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி தான் உங்களுக்கு ஓட்டு கொடுப்பாங்க. நீங்கள் ஃபில் பண்ணி ஓட்டு போட்டுடலாம். இதே நீங்கள் மாற்றுத்திறனாளி இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு உதவியாக வந்து இன்னொருத்தனையும் அவர் வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி பல்வேறு விதமான சுவாரஸ்யமான தகவலை தெரிஞ்சுக்கணும், நான் சட்ட சம்மந்தமாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேர்தல் சம்மந்தமான விதிகள் எல்லாத்தையுமே நம்ம அரசியல் நெறி அப்படின்னு ஒரு பிளேலிஸ்ட்டில் வந்து அப்லோட் பண்ணிட்டு வரோம். அதை நீங்கள் தெரிஞ்சு பார்த்துக்குங்க. உங்களுக்கு என்ன சந்தேகம் இருக்குது அப்படின்றத கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.